நாங்கள் திருகோணமலை மாவட்ட பெண்கள் வலையமைப்பிலிருந்து இன்றைக்கு முதலமைச்சரை சந்திக்கிறதுக்காக முதலமைச்சருடைய அலுவலகத்துக்கு வந்திருக்கிறோம். குறிப்பாக என்னன்னு சொன்னால், நாங்கள் மகளிர் தினத்தை முன்னிட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஆனாலும் வடகிழக்கு மாகாணங்கள் இலங்கையில முழுமையாகவே நாடளாவிய ரீதியில பெண்கள் மற்றும் சிறுமிகள் பாதிக்கப்படுகிற சம்பவங்களை நீங்க பத்திரிகைகள், டிவிகள் மூலமாக அறிஞ்சிருப்பீங்க. அந்த சம்பவங்கள் தொடர்ந்தும் நடைபெறாமல் இருக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேணும் என்ற சம்பந்தமா நாங்கள் முதலமைச்சர்கிட்ட கதைக்கிறதுக்காகத்தான் இன்றைக்கு வந்திருக்கிறோம். அது தொடர்பான ஒரு மகஜரை நாங்க இன்றைக்கு அவருக்கு கையளிக்கிற முகமாக வருகை தந்திருக்கிறோம்.
மகளிர் என்ன விஷயம் குறிப்பிட்டிருக்கிறீங்கன்னு சிந்தனை சொல்லுங்க.
என்னன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், பச்சிளம் சிறுமிகள் அந்த பிள்ளைகளை பார்த்தால் அவர்களுக்கு என்னென்றுதான் அந்த எண்ணம் வருதோ தெரியல. அந்த பிள்ளைகள் வன்கொடுமைக்கு உள்ளாகப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அப்படிப்பட்ட அந்த மிருகங்களுக்கு சரியான தண்டனை கிடைக்க வேணும். சட்டத்துல நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் அவை பரிசீலிக்கப்பட்டு அவர்களை விரைவாக தண்டிக்கக்கூடிய மாறு சட்டங்கள் மறுசீரமைக்கப்படணும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கை. முக்கியமாக இந்த மாதிரியான வழக்குகளை விசாரிக்கிறதுக்கு விசேட நீதிமன்றம் அமைக்கப்படணும் என்றது எங்களுடைய முக்கியமான கோரிக்கையா இருக்குது. அதே வேளையில உங்களுக்கு தெரியும், இப்படியான வழக்குகளுக்கு பிணை வழங்கக்கூடாது. பிணை வழங்கி இல்லாட்டி நீதி கிடைக்கிறதுக்கு காலதாமதம் ஆகிறது தான் காரணம் இன்னொரு குற்றம் தைரியமான முறையில நடக்கிறதுக்கு. ஆகவே பிணை வழங்கக்கூடாது என்றதை நாங்கள் முக்கியமான கோரிக்கையா வைக்கிறோம். மற்றது இப்படியான பாலியல் வன்கொடுமை வழக்குகளுக்கு மரபணு பரிசோதனை அறிக்கையை ஒரு மாதத்துக்குள்ள நீதிமன்றத்துல சமர்ப்பிக்க வேணும் என்று சொல்லி சட்டம் போடப்பட வேணும் என்று சொல்லி நாங்க கேட்கிறோம். அதே போல பாடசாலைகள்ல, பொது அமைப்புகள்ல எல்லாம் இந்த பெண் பிள்ளைகளை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்றது, அவர்களுடைய பாதுகாப்பை எப்படி பேணுறது என்ற சம்பந்தமான விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தப்பட வேணும். மற்றது குறிப்பாக இப்படியான குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை கூட குறைவானதுதான். இவர்களை நாங்கள் மனிதர்கள் என்று குறிப்பிட முடியாது. இவர்கள் நிச்சயமாக ஒரு மனிதர்கள் அல்ல. ஆகவே இவர்களுக்கு மரண தண்டனை நிச்சயமாக குறைவான தண்டனையாகத்தான் இருக்கும். இவர்களுக்கு கடுமையான தண்டனை இன்னொரு குற்றம் நடக்காத வகையில கொடுக்கப்பட வேணும். அதுக்கு எங்களுடைய முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேணும், அழுத்தங்களை கொடுக்க வேணும் என்று சொல்லி நாங்கள் அவர்கிட்ட கேட்டுக்கொள்றோம்.